ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது ரம்யாவுடைய மிராக்கிள்ஸ் தான். இப்போ இது வரைக்கும் ரம்யாவுடைய மிராக்கிள்ஸ் வந்து எவ்வளவோ நம்ம மிராக்கிள் பார்த்திருப்போம். ஆனா இந்த மிராக்கிள் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும், வித்தியாசமா இருக்கும். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் ரம்யாவுடைய ஷீரடிக்கு போறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னு ரம்யாவுடைய லைஃப் மிராக்கிள்ஸ் எல்லாம் பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் ஷீரடிக்கு போனதுக்கு அப்புறம் ஷீரடியில அவங்களுக்கு என்ன மிராக்கிள்ஸ் நடந்துச்சு அப்படிங்கறத பார்த்திருக்கோம். இப்ப நம்ம பார்க்க போறது அவங்க ஷீரடி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கண்டினியூஷனா வரும், ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிருங்க, சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ நான் சொல்ல போற இந்த மிராக்கிள் வந்து ரம்யா ஷீரடி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு நடந்த ஒரு மிராக்கிள். ஷீரடிக்கெல்லாம் போயிட்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ஷாப்பிங் போயிட்டு இருக்காங்க. அந்த ஷாப்பிங்ல எங்கேயோ ஷாப்பிங்ல இருக்காங்க. ஷாப்பிங்ல இருக்கும்போது இவங்க கோயில் குருஜி இருக்காரு இல்லையா, கீழவயலூர் கோயில் குருஜி, அவங்க வந்து ரம்யாவுக்கு ஃபோன் பண்ற மாதிரியும், அவங்க வந்து எங்க இருக்க அப்படின்னு கேட்கும்போது ரம்யா வந்து நான் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி அப்படின்னா நம்ம கோயில்ல இருக்கிற விநாயகருக்கு வெள்ளை வேஷ்டியும் வெள்ளை துண்டும் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி குருஜி சொல்றாரு. இதோட கனவு வந்து முடிஞ்சிருச்சு. சோ ரம்யா வந்து காலையில எந்திரிச்சிட்டு குருஜி கிட்ட ஆக்சுவலா கேக்குறாங்க, சொல்றாங்க எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு, நீங்க தான் வந்தீங்க, இந்த மாதிரி நீங்க கேட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே குருஜி வந்து சரி ஓகே அப்ப அப்படிதான் வந்திருக்கு அப்படின்னா நீ நம்ம விநாயகர் வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டு உன் கையால கேக்குறாரோ என்னவோ, நீ வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி அப்படின்னு இவங்களும் வந்து நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போகும்போது கோயில்ல வந்து குருஜி கேக்குறாரு. குருஜி கேட்கும்போது எங்க வெள்ளை வேஷ்டி துண்டு இதுன்னு கேட்கும்போது அவங்களுக்கு வந்து சுத்தமா ஞாபகமே இல்லை. அவங்க வந்து வேஷ்டி துண்டு வாங்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையவே மறந்துட்டாங்க. அந்த கனவையவே அவங்க வந்து ரம்யா வந்து மறந்துட்டாங்க. இந்த கனவு வந்து ஒரே வாரத்துல பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. சோ இந்த விநாயகர் சதுர்த்தி அப்பதான் இந்த மிராக்கல் எல்லாம் நடக்குது. சோ இவங்களுக்கு இந்த கனவு வந்த விஷயத்த ரம்யா மறந்துட்டாங்க. இந்த விஷயத்த மறந்ததுக்கு அப்புறமா தான் திரும்பவும் இவங்களுக்கு வந்து அடுத்த ஒரு மிராக்கல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்னன்னா இவங்களுக்கு இன்னொரு கனவு வருது. ஒரு நாள் ஒரு கனவு வருது. அந்த கனவுல என்ன அப்படின்னா, இவங்களும் ரம்யாவும் இவங்களுடைய ஆரிவர்க் மேமும் வந்து எங்கேயோ துவாரகாமாய் கிட்ட நின்னுகிட்டு இருக்காங்க. துவாரகாமாயி வாசல்ல நின்னுகிட்டு இருக்காங்க. இப்ப வந்து பாபா ரம்யாவுக்கும் ஆரிவர்க் மேம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு இளநீர் கொடுக்குறாரு. அந்த இளநீ வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, ரம்யா கையில இருக்கிறது சின்ன இளநியா இருக்கு. அண்ட் ஆரிவர்க் மேம்ல கையில இருக்கிறது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு, சரிங்களா? சோ இந்த சைஸ் டிஃபரன்ஸ் வந்து இருக்கு. ஆரிவர்க் மேம் கையில இருக்கிறது பெருசாவும் ரம்யா கையில இருக்கிறது ரொம்ப சின்னதாவும் இருக்கு அந்த இளநீ. சோ ரம்யா வந்து அந்த கையில இருக்கிற இளநிய பாக்குறாங்க. பாக்கும்போது அவங்களா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் சொல்றது இது எல்லாமே கனவுங்க.
அவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓகே நம்ம சின்ன பொண்ணு, அதனால நமக்கு சின்ன சைஸ்ல இளநீரும், ஆரி ஒர்க் மேம் வந்து பெரியவங்க, அதனால அவங்களுக்கு பெரிய சைஸ்ல இளநீரும் பாபா கொடுத்துருக்காரு போல அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கும் போது பாபா வந்து அந்த அந்த கேள்விக்கான அந்த சந்தேகத்துக்கான விடையையும் கொடுக்கறாரு அந்த கனவுல. சோ ரம்யா பார்த்து பாபா சொல்றாரு, உன்னுடைய சந்தேகம் எனக்கு புரியுது ரம்யா, நான் அவங்க கையில நான் கொடுத்திருக்கிறது வந்து இளநீரும் உன் கையில இருக்கிறது இளம் நீர் அப்படின்னும் பாபா வந்து சொல்றாரு. சோ அதாவது ஆரிவர்க் மேம் கையில இருக்கிறது வந்து பெரிய சைஸ் இளநீர், சோ அது வந்து இளநீர் அப்படின்னு சொல்றாரு பாபா. அண்ட் ரம்யா கையில இருக்கிறத வந்து இளம் நீர் அப்படின்னு சொல்றாரு. இளம் அப்படி சொல்லிட்டு கூடவே என்ன சொல்றாருன்னா, உன் கையில இருக்கிறது இளம் நீர், இந்த இளம் நீர்ல இருக்கிற தண்ணி வந்து ரொம்ப சுவையா இருக்கும், நீ சுவைச்சு பார் அப்படின்னு சொல்றாரு. இதோட கனவு முடிஞ்சுது. சரிங்களா? சோ இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ரம்யாவுக்கு புரியல. அதை இளநீர்னு சொல்றாரு, இதை இளம் நீர் அப்படின்னு சொல்றாரு, இந்த தண்ணி ரொம்ப சுவையா இருக்கும் நீ சுவைச்சு பாருன்னு சொல்றாரு, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் புரியல ரம்யாவுக்கு. சோ அவங்க வந்து அதை அப்படியே கண்டுக்கல, அப்படியே வந்து கேஷுவலா விட்டுட்டாங்க, இது என்ன கனவு அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. சோ கொஞ்ச நாள்ல இவங்க வந்து கோயில்ல இருக்காங்க. ரம்யா கோயில்ல இருக்கும்போது ஆபீஸ் ரூம்ல எல்லாரும் கோயில்ல எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஒரு மத்தியான நேரத்துல வந்து ஒரு கான்வர்சேஷன் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிருச்சு ரம்யாவுக்கு. எல்லாரும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, நமக்கு ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சரி நம்ம கோயிலை வந்து சுத்தி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு அவங்க அப்படியே எந்திரிச்சு சும்மா ஒரு வாக் போக ஆரம்பிச்சிட்டாங்க. கோயிலை சுத்தி வரலாம்னு சொல்லிட்டு சும்மா ஃப்ரீயா ஒரு வாக் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி போயிட்டு ஒரு வாக் போயிட்டு கோயிலை சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா அங்க விநாயகர் இருக்காரு. விநாயகர் உடைய மரத்துக்கு அடியில அங்க வந்து ஒரு சின்ன சைஸ்ல ஒரு தேங்காய பாக்குறாங்க. தேங்காய் மீன்ஸ் தேங்காய் இல்ல, இளநீர். நம்ம தென்னை மரத்துல இருந்து சின்னதா ஒரு ஒரு இளநீர் மாதிரியே இருக்கும், ஆனா சின்ன சைஸ்ல வந்து அங்கங்க விழுந்து கிடக்கும் இல்லைங்களா? அது வந்து அங்க இவங்க விநாயகர் கிட்ட பாக்குறாங்க. விநாயகர் இருக்காரு, அங்க வந்து தென்னை மரம் இருக்கு. அந்த மரத்துல இருந்து கீழே ஒரு குறும்பை, ஓகேங்களா? அது வந்து சின்னதாவும் இல்ல பெருசாவும் இல்ல, ஒரு மீடியம் சைஸ்ல ஒரு குறும்பை மாதிரி. சோ அந்த அந்த குறும்பை வந்து விநாயகர் கால் கிட்ட தான் கீழே வந்து விழுந்திருக்கு. சரிங்களா? அந்த விநாயகர் கிட்ட இருந்த அந்த அந்த குறும்பையை அவங்க எடுத்து கையில எடுத்து பார்த்துட்டு அதை கையில எடுத்துட்டு ஆபீஸ் ரூமுக்கு திரும்பவும் போயிட்டாங்க. சரிங்களா? அதை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா இவங்க நீரஜாக்காவும் ஆரி மேம் இவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு சொல்றாங்க, இது என்னது இது, இது வந்து குறும்பையாச்சே, இது எதுக்கு நீ எடுத்துட்டு வந்த, இதுல ஒண்ணுமே இருக்காது, அதை தூக்கி வீசிரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரம்யா வந்து அதை கையில எடுத்துட்டு வந்துட்டு ரம்யா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஆட்டி பாக்குறாங்க. ஆட்டி பார்த்துட்டு இல்ல இல்ல இதுல வந்து தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கிற மாதிரி சத்தம் கேக்குது நல்லாவே அப்படின்னு சொல்லி ரம்யா சொன்னதும், அப்படியா கொண்டா பாக்கலாம் அப்படின்னு சொல்லி குருஜி வாங்கி பாக்குறாரு. அவரும் ஆட்டி பாக்குறாரு, உள்ள தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து நம்ம உடைச்சுதான் பாத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு குருஜி என்ன பண்றாரு அப்படின்னா அந்த அந்த குறும்பைய வந்து உடைக்கிறாரு.
உடைச்சா அதுல வந்து இருந்த தண்ணிய இவங்க வந்து டேஸ்ட் பண்றாங்களாம். ரம்யா குடிச்சு பார்த்தாங்களாம், அந்த தண்ணி அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கனவுல வந்த பாபா சொன்னாரு இல்லைங்களா, உன் கையில இருக்கிறது இளம் நீர் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ரம்யா கையில சின்னதா ஒரு தேங்காய் கொடுத்திருந்தாரு இல்லையா, அதுதான் இது. சோ அந்த தண்ணி சுவையா இருக்கும் அப்படின்னு பாபா சொன்னாரு இல்லைங்களா, அதுவும் உண்மையாயிருச்சு. நிஜமாலுமே அதுல இருந்த தண்ணி ரொம்ப சுவையா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா குருஜி வந்து அதை உடைக்கிறாரு. இந்த குறும்பக்குள்ள முத்துன தேங்காய் கிடைச்சது எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு சின்ன சைஸ் குறும்ப, அது வெளியே பார்க்கதான் பச்சை கலர்ல குறும்பையா இருக்கு, ரொம்ப சின்னதா இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள வந்து முத்துன தேங்காய் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. சோ ஒரு ரொம்ப அழகான ஒரு விஷயம் எனக்கு வந்து நடந்தது. சோ அப்பதான் எனக்கு இந்த கனவுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு புரிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. சோ இந்த விஷயம், இந்த கனவுல வந்து பாபா சொன்னது அந்த விஷயம் வந்து நிஜமாலுமே நிஜமாகுது. நிஜமானதுக்கு அப்புறம் ரம்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. ஆனா இதோட இந்த விஷயம் முடியல. கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த தேங்காயை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா ரம்யாவுக்கு கையில ஒரு புண்ணு மாதிரி வருது. கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா ரைட் ஹேண்ட்ல ஒரு கொப்பளம் மாதிரி வருது. இந்த கொப்பளம் வந்து பயங்கர வலி வருது, பயங்கரமா பெயின் ஆகுது. அது வந்து ரம்யாவுக்கு புரியவே இல்லை. ஏன் நம்ம கையில கொப்பளம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி ரம்யாவுக்கு புரியவே இல்லை. அந்த கொப்பளம் வந்து ரொம்ப வலியாச்சாங்கம்மாங்க, என்ன ரொம்ப பெயின் ஆகுது, வேலை செய்யவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. சோ இவங்க வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, நம்ம எங்காவது தப்பு பண்ணியிருக்கோமா, எதனால இந்த கொப்பளம் நம்ம கையில வந்திருக்கு, எப்படி வந்துச்சு அப்படின்னு அவங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியல ரம்யானால. சோ இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஒருவேளை நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, என்ன தப்பு பண்ணோம், தப்பு பண்ணதுனாலதான் பாபா வந்து அதை எனக்கு உணர்த்துறதுக்காக தான் இந்த கொப்பளத்தை கொடுத்துருக்கிறாரா, இந்த புண்ணு வந்திருக்குதா என் கையில அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போதுதான் ரம்யாவுக்கு நினைவுக்கு வருது, முதல்ல பாபாவுக்கு விநாயகருக்கு வேஷ்டி துண்டு வாங்கிட்டு வா அப்படின்னு குருஜி சொன்னாரு. கனவுலையும் சொன்னாரு, நிஜத்திலையும் சொன்னாரு. ஆனா அந்த வேஷ்டி துண்டை நம்ம வாங்கி கொடுக்க மறந்துட்டோம், ஒருவேளை அதனாலதான் இந்த கொப்பளம் நம்ம கையில வந்திருக்குதோ அப்படின்னு ரம்யாவுக்கு தோணுது. அப்ப ஓகே, நம்ம இன்னும் வெள்ளை வேஷ்டி துண்டு வந்து வாங்கிட்டு வரல, அதனாலயாதான் இருக்குது போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த போது கூடவே அவங்களுக்கு இன்னொன்னும் தோணுது. என்னன்னா, ஒருவேளை விநாயகர் கிட்ட இருந்து நம்ம தேங்காய் எடுத்தோமே, அந்த தேங்காய் எடுத்ததுனாலதான் நமக்கு வந்து கொப்பளம் வந்துருச்சோ, இந்த புண்ணு வந்திருக்குதோ அப்படின்னு வந்து ரம்யாவுக்கு தோணுது. சோ அவங்களுக்கு ரெண்டு டயலமா, வேஷ்டி துண்டு வாங்கி கொடுக்காததுனால வந்ததா, இல்ல தேங்காய் விநாயகருடைய தேங்காயை நம்ம எடுத்ததுனால வந்ததா, எதனால வந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது குருஜி கிட்ட சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி கையில புண்ணு வந்திருக்கு, அது திடீர்னு வந்தது, அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல, நான் சரியாகவே மாட்டேங்குது, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது குருஜி வந்து சொல்றாரு, நீ வந்து தேங்காய் எடுத்ததுதான் காரணமா இருக்கும். ஏன் அப்படின்னா அது வந்து விநாயகர் கிட்ட இருந்த ஒரு மரம், அந்த மரத்துல இருந்து விழுந்த முதல் தேங்காய் அது அப்படின்னு சொல்றாரு குருஜி. சோ அந்த முதல் தேங்காய நம்ம வந்து விநாயகருக்கும் பாபாவுக்கும் நெய்வேத்தியமா தான் அதை வந்து படைச்சிருக்கணும்.
சோ அதை எதுக்காக நீ எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லவும், இல்ல அந்த குறும்பை வந்து விநாயகர் கால் கிட்ட தான் கீழே வந்து விழுந்திருக்கு, சரிங்களா? அந்த விநாயகர் கிட்ட இருந்த அந்த அந்த குறும்பையை அவங்க எடுத்துட்டு வந்ததுனாலதான் அது வந்து விநாயகருக்கு சொந்தமானது இல்லைங்களா? சோ அது வந்து தெரியாம நான் பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்லும் போது குருஜி வந்து தன் கையால உதி எடுத்து ரம்யாவுடைய கையில இருக்கிற புண்ணு மேல, அந்த புண்ணு மேல ஒரு துளி உதிய வந்து வச்சு விடுறாரு. உதி வச்சு விட்டோடனே இவங்க போய் விநாயகர் கிட்ட போய் பிள்ளையாருக்கு கிட்ட போய் மன்னிப்பு கேக்குறாங்க. மன்னிப்பு கேட்டு 11 தோப்காரணம் போடுறாங்க. அது போட்டதுக்கு அப்புறம் 2-3 நாள்லயே அந்த புண்ணு தானா தன்னை போல சரியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. சோ அந்த அந்த புண்ணு வந்து சரியானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க விநாயகர் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு தோப்பு காரணம் போட்டது ஒண்ணு, இன்னொன்னு குருஜி வச்சு விட்ட உதி, பாபாவுடைய உதி வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த புண்ணு எனக்கு குணமாச்சு அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. சோ இது நடந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் ரம்யாவுக்கு இன்னொரு கனவு வருது. அந்த கனவுல பாபா இன்னொரு சூப்பரான ஒரு அழகான ஒரு விஷயத்த சொல்றாரு. அது என்ன விஷயம் அப்படிங்கறத உங்களுக்கு அடுத்த வீடியோல நான் சொல்றேன். ஏன்னா அது இன்னமும் அழகா கூஸ்பம்ஸா அருமையா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். அதெல்லாம் என்னங்கறத நம்ம கண்டினியூஷன் வீடியோல பாக்கலாம். சோ இந்த பிள்ளையாருக்கும் பாபாவுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழவயலூர்ல இருக்கிற அந்த பாபா கோயிலோடைய பெயரே கணேச சாயி பாபா கோயில் தான். இங்க எப்படி நம்ம நாகாசாயி அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரி அது கணேச சாயி பாபா கோயில். சோ இந்த கணேச சாயி பாபா கோயில்னு இதுக்கு பேர் எப்படி வந்தது அப்படிங்கிற ஹிஸ்டரி எல்லாம் நமக்கு தெரியாது. வேணும் அப்படின்னா நம்ம கேட்டு தெரிஞ்சு இந்த கோயிலோட ஹிஸ்டரி கூட ஒரு நாள் தெரிஞ்சுக்கலாம், கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். சோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, பாபா ஒரு கனவு கொடுத்தாரு அப்படின்னா அந்த கனவு நிச்சயமா நடக்கும், நடக்காம போகாது. ரம்யாவுக்கு அந்த கனவுல இளநீர் வருது, குறும்ப வருது, அதை சுவைச்சு பாரு அப்படின்னு பாபா சொல்றாரு. அந்த கனவுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு ரம்யாவுக்கு புரியல. ஆனா அது அந்த கனவு நிஜத்துல நடந்தது, அது உண்மையாலுமே நடந்துச்சு இல்லைங்களா? இதுதான் பாபாவினுடைய சக்தி, இதுதான் கனவினுடைய சக்தி. நமக்கு வர்ற கனவை கடவுள் தான் தருகிறார், அந்த பாபா தான் தருகிறார். அந்த கொடுத்த கனவு நிச்சயமா ஒரு நாள் நிஜமாகும். அப்படி நீங்க பாபாவை சம்பந்தமா ஏதாவது ஒரு நல்ல கனவு காண்றீங்க அப்படின்னா, அந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு புரியாம இருக்கீங்க அப்படின்னா அர்த்தத்தை தேடி அலையாதீங்க, பொறுமையாக காத்திருங்க. உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும்னு இருக்கோ அது உங்களை தேடி வரும், உங்களை நாடி வரும். அந்த நன்மை நிச்சயமா உங்களுக்கு நடக்கத்தான் செய்யும். அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோன்னு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகி நீங்க வந்து அர்த்தம் தேடி அலையாதீங்க. எதுவா இருந்தாலும் நல்லதுதான் நடக்கும், நன்மையே நடக்கும். அத பாபா நமக்கு நடத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நிம்மதியா சந்தோஷமா அடுத்த வேலையை மட்டும் பாருங்க, வேற எதையும் நினைச்சு குழம்பிக்காதீங்க அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த ஒரு அழகான வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மிராக்கிள் உங்க லைஃப்லயும் அழகழகான மிராக்கிள் நடந்திருக்கு, அதை நீங்க என் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா prithimotu@gmail.comல ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா Sagalamum Saibaba அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் ஐடியில என் கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.